எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. மொத்தம் ஒரு நாலு பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்டு சைஸ் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடின்னு மொத்தம் நாலு பிளாட் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் ரெண்டாயிரம் சதுரடிலையும் ஒரு பிளாட் இருக்குது, ஒரு ஆயிரத்தி இரநூறுலேயும் ஒரு பிளாட் இருக்குது. ஒரு சதுரடி ரேட் வந்துட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு, வடக்கு பார்த்தமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டாக இருக்குது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவும் இருக்குது. ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு சூப்பர் பிளாட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. ரோடு அகலம் வந்துட்டு ஒரு இருபத்தாறு அடிக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.